Mukthiyar Begum, CMC blood பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன். நான் இங்கே சிஎம்சி 1979இல் வந்தேன் அப்பாவுக்கு அல்சர் ஆப்ரேஷனுக்கு. அப்போது ப்ளட்டு கேட்கும்போது எங்கள் அப்பாவுடைய அண்ணன் தம்பிங்களே யாரும் கொடுக்கல. அப்போது வந்து நான் செவன்த்து எயித்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு ஒரு மைண்டில் நாம் வந்து பெரியவங்களானா நாம் ப்ளட்டு கொடுக்கணும், நம்ம இந்த மாதிரி கஷ்டப்படுறோமே அப்பாவுக்கு இல்லாத அப்படின்ட்டு அப்போவே ஒரு தாட் இருந்தது. ஆனால் நான் இங்கேயே சிஎம்சிலேயே வந்து பிளட் பேங்க்கில் ஜாயின் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமும் என் வெயிட்டு 35 ஆயிடுச்சு. நான் இங்கே ப்ளட்டு ஸ்டாக் பார்க்கும்போதெல்லாம் பிபிஹெச், டெலிவரி, ஆக்சிடெண்ட்டு இதுக்கெல்லாம் தேவைப்படும் போது நம்ம டொனேட் பண்ணலாமே அப்படின்னா எனக்கு வெயிட் கம்மியாக இருந்தது. எனக்கு 50 ஆகும்போது தான் நான் டொனேட் பண்ணேனே. ஃபஸ்ட்டு யூனிட் ப்ளட்டு என்னுடைய ஏஜ் 50ல் டொனேட் பண்ணேன். ஒரு 4-5 டைம்ஸ் பண்ணியிருக்கிறேன். பாம்பே பிளட் குரூப்பு ரேரு. அதுவும் டெலிவரிக்கு இங்கே வந்து தேடி பார்த்து போய் டோனரை கூட்டிகிட்டு வந்து இங்கே டெலிவரி பார்த்தும் இருக்கிறோம். அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி இங்கே கொடுக்குறோம். ஸ்டாக்கெல்லாம் மே மாதம் இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் ப்ளட் வந்து கம்மியாக இருக்கும். அப்போது வந்து நாங்கள் பிஆர்ஓஸு, ஸ்டாஃபு எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி டொனேட் பண்ண சொல்லுவோம். ஏன்னா ப்ளட்டே இருக்காது, டெலிவரி டைமுக்கும் இருக்காது, டிராஃபிக் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கும் ப்ளட் இருக்காது. ட்ரோமா ப்ளட்டு கேட்பாங்க, ஓ நெகட்டிவ் இருக்காது. போய் ஒரு ஸ்டாஃபை கூட்டிகிட்டு வந்து ஓ நெகட்டிவ் டொனேட் பண்ணுப்பா, அப்போ தான் கொடுக்கறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி டொனேட் பண்ண சொல்லி நாம் கொடுப்போம். அந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனெல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கிறோம். அதனால் ப்ளட் டொனேட் பண்ணுங்கள், ஒரு உயிரை காப்பாற்றலாம். Thank you very much.